நண்பர்களை வரவேற்கிறோம். நான் உங்களுடைய ஒற்றன், உங்களுக்கான ஒற்றன். யார் சிறந்த போர்வீரன், அர்ஜுனனா அல்லது கர்ணனா என்ற கேள்விக்கு சுருக்கமான பதிலைக் காண்போம் வாருங்கள். மகாபாரதத்தில் அர்ஜுனன் மற்றும் கர்ணன் ஆகிய இருவரும் மிக முக்கியமான கதாபாத்திரங்களாக இருக்கின்றனர். இவர்கள் இருவரின் திறமைகளும் குணங்களும் மற்றும் வாழ்க்கைச் சிக்கல்களும் அவர்களை மிகவும் தனித்துவமானவர்களாக மாற்றுகின்றன. இப்போது இந்த கேள்வியை ஐந்து பகுதிகளாக பிரித்து பார்க்கலாம்.
முதல் பகுதி, அர்ஜுனன் பிறப்பு மற்றும் பயிற்சி. அர்ஜுனன் பாண்டவர்களின் மூன்றாவது மகன். அவன் தன்னுடைய தந்தையிடமிருந்தும் துரோணாச்சாரியாரிடமிருந்தும் மிகவும் சிறந்த பயிற்சி பெற்றவர். அவன் போரின் மேதை, வில் துல்லியத்தில் சிறந்தவன். அர்ஜுனனின் திறமைகள் மிகவும் மெருகானவை. அவன் எப்போதும் நேர்மையோடு செயல்பட்டவன். அவன் போரில் வெற்றி பெறும் போது அவன் குரு துரோணாச்சாரியாரிடமிருந்து பெற்ற அறிவையும் கிருஷ்ணரின் ஆசியையும் பயன்படுத்தி போரில் பலரையும் வென்றான்.
இரண்டாவது பகுதி, கர்ணன் பிறப்பு மற்றும் சாதனைகள். கர்ணன் ராதா மற்றும் சுதன் என்பவரின் மகன் என்றாலும் அவன் ஒரு சூத்திர குடும்பத்தில் வளர்ந்தான். இதனால் அவன் வாழ்க்கை எப்போதும் சவால்களோடு நிறைந்திருந்தது. அவன் மிகவும் திறமையானவன். பலமுறை தன் திட்டங்கள் மற்றும் போர்க்கலை திறன்களை பயன்படுத்தி போரில் வெற்றி பெற்றான். ஒரு மனிதனின் பிறப்பு அவனது திறமையை பிரதிபலிக்காது என்று அவன் நம்பினான். மேலும் தனது திறமையை நிரூபிக்க இரவும் பகலும் நிம்மதியின்றி உழைத்தான். இதன் காரணமாக அவன் தனது வாழ்நாள் முழுவதும் பல சங்கடங்களை சந்தித்தான்.
மூன்றாவது பகுதி, அர்ஜுனன் மற்றும் கர்ணன் ஒப்பீடு. அர்ஜுனன் மற்றும் கர்ணன் இருவரும் வெவ்வேறு சூழ்நிலைகளில் வளர்ந்தனர். அர்ஜுனன் ஒரு ராஜகுடும்பத்தில் பிறந்தவன், ஆனால் கர்ணன் ஒரு சூத்திர குடும்பத்தில் பிறந்தவனாக இருந்தான். அர்ஜுனன் தன் குடும்பத்தின் ஆட்சியைக் காக்க தனது போர்ப்பயிற்சியில் பல உயர்ந்த இடங்களைப் பெற்றான். கர்ணன் பிறப்பால் சிரமங்களை எதிர்கொண்டு அவற்றை சமாளித்துக் கொண்டு தன்னுடைய போர்மையில் மிக முக்கியமான இடத்தைப் பெற்றான்.
நான்காவது பகுதி, போர் மற்றும் தத்துவம். மகாபாரதப் போரின் போது அர்ஜுனனின் பங்கு மிகவும் முக்கியமானது. அவன் கிருஷ்ணரின் ஆசியுடன் பல முக்கியமான போர்களில் வெற்றி பெற்றான். ஆனால் கர்ணன் அவரது வாழ்க்கையின் பல சவால்களைத் தாண்டி இறுதியில் குருதிப் போரில் அர்ஜுனனுக்கு எதிராக போராடினான். அவன் தன்னுடைய வாழ்வின் கடைசி நேரத்தில் கூட நேர்மையும் தன்னை அறிந்த வழிமுறைகளின் அடிப்படையில் போராடினான். ஐந்தாவது பகுதி, இறுதி முடிவு மற்றும் தீர்வு.
இந்த இரண்டு வீரர்களும் தங்கள் வாழ்க்கையில் சவால்களை சந்தித்தனர். அர்ஜுனன் தனது தந்தை மற்றும் குருவின் ஆசியுடன் கண்ணியமான வழியில் போராடினான். கர்ணன் தன் பிறப்பும் தன் வாழ்வையும் தன்னை பலமுறைகள் சோதனைக்குள்ளாக்கினாலும் அவன் தன்னுடைய வீரத்தை எப்போதும் காத்தான். இறுதியில் அர்ஜுனன் போரில் வெற்றி பெற்றான். ஆனால் கர்ணனின் வீரமே அவனுக்கு பெரும் மதிப்பையும் மரியாதையையும் பெற்றது.
முடிவு. இவர்கள் இருவரும் தனித்தனி விதங்களில் சிறந்தவர்கள். இதனில் ஒருவரை மிஞ்சிய ஒருவர் என்று உரைப்பது மிகவும் சிரமம் ஆனது. ஏனெனில் அவர்களின் வாழ்க்கைகளும் திறமைகளும் மிகவும் வித்தியாசமானவை. அவை அவர்களின் சிறந்த தன்மைகள் மற்றும் பாடங்களை வெளிப்படுத்துகிறது. ஆனால் அவர்கள் இருவரும் மிக சிறந்த வீரர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்ணனின் வாழ்க்கை நீங்கள் தகுதியானவராக இருந்தாலும் தவறான நபர்களுடன் இணைந்தால் நீங்கள் வீழ்ச்சியடைவீர்கள் என்று காட்டுகிறது.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.